நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் வட்டம் வெள்ளிக்குட்டை வெப்படைங்கிற ஊரில் ஏழடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமாக அம்பிகையை வடிவமைச்சிருக்காங்க. இந்த திருத்தலம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ யோக சித்தர்கள் திருத்தலம்னு சொல்கிறாங்க.
ஸ்ரீ
ஸ்ரீ பஞ்சமுகி வாராகி, ஸ்ரீ மகா பிரத்யங்கிரா தேவி சக்தி பீடம் அருள் பாலிக்கிறாங்க.
அருள்
அன்னை ஸ்ரீ பஞ்சமுகி வாராகி உலகத்தின் முதல் ஆலயம்னு சொல்கிறாங்க.
பல
பல ஆயிரம் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கோரக்க சித்தர் எழுதிய சந்திர ரேகை ஓலைச்சுவடியில் இந்த கலியுக காலத்தில் தர்மங்களை காக்கவும் அதர்மங்களை அழிக்கவும் பாலா திரிபுர சுந்தரியின் போர் படை தளபதியான ஸ்ரீ பஞ்சமுகி வாராகி யம பயத்தை போக்குறதுக்காகவும் எதிரிகள் அழிக்கிறதுக்கும் எரும வாகனத்தில் இருந்து அருள்பாலிக்கிறாங்க. திருமண தடை, குழந்தை பேறு தடை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு, தொழில் முன்னேற்றம், நீண்ட நாள் பட்ட வழக்குகளிலிருந்து விடுபட, பதவி உயர்வு பூஜையின் பலனாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேய்பிறை வளர்பிறை பஞ்சமி திதிகளில் பூஜை நடக்குங்க. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்களை வச்சு பூஜிக்கிறதுனால சகல காரியங்களும் சித்தியாகும்னு சொல்கிறாங்க. ஸ்ரீ மகா பிரத்யங்கிரா தேவியும் அருள்பாலிக்கிறாங்க. பூலோகத்தை காக்கிறதுக்காகவும் சரபேஸ்வரரின் உக்கரத்தை தணிக்கிறதுக்கும் அன்னை மகா யாழி முகம் கொண்டு சரபேஸ்வரரை விழுங்கியதால் அன்னை உக்கிரமாக இருக்கிறாங்க. அவங்க தான் மகா பிரத்யங்கிரா தேவி. உக்கிரத்தை தணிக்கிறதுக்கும் வரம் பெறத்துக்கும் பல யாகம் நடக்குங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் பிரத்யங்கிரா தேவிக்கு பூஜை நடக்குங்க. இந்த கோவிலில் பதினெட்டு சித்தர்களும் சித்தர்களின் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அருள்பாலிக்கிறாங்க. இந்த கோவில் கும்பாபிஷேகம் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை தாங்க நடந்துச்சு. இந்த கோயிலில் கும்பாபிஷேகம்னு எனக்கு தெரியவே தெரியாதுங்க. தெரிஞ்சிருந்தால் காலையிலேயே எடுத்திருப்பேன் கும்பாபிஷேகத்தை. கடவுள் அனுகிரகத்தினால மதியமாகவே நான் கிளம்பிட்டேன் கோயிலுக்கு. நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு ஃபுல் வீடியோ நான் போடுறேங்க. லாங் வீடியோவில் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. இந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு நான் மெய் சிலுத்து போயிட்டேங்க. இந்த கோயிலுக்கு நான் வருவேன்னு நினச்சி கூட பார்க்கல. சித்தர்களுக்கு நடுவில் நடராஜர் காட்சி அளிக்கிறாங்க. ஸ்ரீ வேதநாயகி உடன் திருமறைநாதர் காட்சி அளிக்கிறாங்க. நந்தி பகவானும் காட்சி அளிக்கிறாங்க. பதினெட்டு சித்தர்களும் சித்தர்களின் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குள்ளேயும் காட்சி அளிக்கிறாங்க.
சித்தி விநாயகர் காட்சி அளிக்கிறாங்க. அரச மரத்தடியில் பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேங்க. நான் வந்து இந்த எம்பெருமானை கும்பிடுவேனா, இந்த தெய்வத்தெல்லாம் கும்பிடுவேனா, எனக்கே ஆச்சரியமாக போயிடுச்சு. அந்த அளவுக்கு மெய் சிலிர்த்து போயிட்டேன். கண்டிப்பாக உண்மையாக உங்ககிட்ட சொல்கிறேன். கடவுளே நினச்சாதான் நம்ம கோயிலுக்கு போய் இந்தந்த தெய்வத்தை நம்ம வழிபட முடியும். இதுதான் உண்மை. அந்த உணர்வை நான் அந்த கோயிலில் உணர்ந்தேன். சைவ சின்ன கருப்பனார், பெரிய சைவ கருப்பனார், கௌமாரி, இந்திராணி, மகேஸ்வரி, வாராகி, ஸ்ரீ பிரம்மி, ஒன்பது நவகிரகங்களும் காட்சியளிக்கிறாங்க. காலபைரவரும் காட்சியளிக்கிறாங்க. பெரிய காலபைரவரும் இருக்கிறாரு, சின்ன காலபைரவரும் இருக்கிறாரு. இதில் ஸ்ரீ புத்தி விநாயகரும் காட்சியளிக்கிறாரு. நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை நடக்குதுங்க. வந்து கண்டிப்பாக கலந்துக்கோங்க. ஸ்ரீ பஞ்சமுகி வாராகி கோயிலுக்கு முன்னாடி அத்தி மரமும் அரச மரமும் இருக்குதுங்க. நான் மதியம் போல தான் கோயிலுக்கு போயிருந்தேன். அன்னதானமும் சாப்பிட்டோம். இந்த கோவிலோட அட்ரஸை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.